தலைவர் அவர்களுக்கு வணக்கம் பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தலில் பாசிச அரசியலுக்கு எதிராக வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பை வழங்கிய தமிழ்நாட்டு மக்களுக்கும் மதுரை நாடாளுமன்ற தொகுதி மக்களுக்கும் வாக்காளருக்கும் எனது அன்பான வணக்கத்தையும் நன்றியையும் முதலிலே தெரிவித்துக் கொள்கின்றேன் தலைவர் அவர்களே இந்த நாடாளுமன்ற தேர்தலின் தீர்ப்பை உள்வாங்கி கொண்டதாக இந்த அரசினுடைய உரை அமையவில்லை குறிப்பாக சொல்வதாக இருந்தால் இந்த தீர்ப்பு ஆளுங்கட்சியினுடைய அறுபத்தி நாலு எம்பிக்களினுடைய பதவியை பறித்திருக்கிறது இன்னும் சொல்ல போனால் உங்களது கார்பரேட் நண்பர்கள் கட்டமைத்த எக்ஸிட் போல் கற்பனைகளை தகர்த்திருக்கிறது இன்னும் சொல்ல போனால் தெய்வ குழந்தை சொன்ன பல கதைகளை மக்கள் பொய்யென நிரூபித்திருக்கிறார்கள் இவ்வளவு நல்ல ஒரு தீர்ப்பை பதினெட்டாவது நாடாளுமன்றத்தில் மக்கள் வழங்கியிருக்கிறார்கள் அதைவிட முக்கியம் உங்கள் கைகளில் பெரும்பான்மையை கொடுத்தால் எங்கள் கைகளில் வாக்களிக்கும் உரிமை கூட இருக்காது என்ற அச்சத்தை இந்திய மக்கள் வெளிப்படுத்தியிருப்பதுதான் இந்த தேர்தலினுடைய தீர்ப்பு நண்பர்களே பதினேழாவது நாடாளுமன்றத்தினுடைய கடைசி நாளில் பிரதமர் இந்த அவையிலே பேசிய பேச்சை நான் நினைவுபடுத்த வேண்டும் என்று நினைக்கின்றேன் அவர் பேசினார் பிரதமர் அவர்கள் தேர்தலுக்கு பிறகு இந்த அவையில் எதிர்கட்சிகளுக்கு இடமில்லை பார்வையாளர் மாடத்தில் தான் எதிர்கட்சிக்கு இடம் என்று பிரதமர் பேசினார் ஆனால் இன்றைக்கு எதிர்கட்சி தலைவரின் உரையை உட்கார்ந்து கேட்க வைத்திருக்கிற பெருமையை இந்திய வாக்காளர்கள் நிலைநிறுத்தி இருக்கிறார்கள் டெல்லிக்குள் வரக்கூடாது என்று இந்த அரசு உத்தரவு போட்டதோ இன்றைக்கு அதே விவசாய போராட்டத்தின் தலைவர் எங்கள் அன்பு தோழர் அமராராம் டிராக்டரிலே உள்ளே வந்து பதவி பிரமாணத்தை எடுத்திருக்கிறார் என்பதை இங்கே நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன் பிரதமரினுடைய அந்த பேச்சு முழுக்க முழுக்க அயோத்தியை பற்றி இருந்தது ஆனால் இன்றைக்கு குடியரசுத் தலைவருடைய உரையில் அயோத்தி என்ற சொல்லே இல்லை உங்களுக்கு வாக்களிக்காவிட்டால் அயோத்தியையும் கைவிடுவீர்கள் ஆண்டவனையும் கைவிடுவீர்கள் என்பதுதான் நீங்கள் இன்றைக்கு குடியரசுத் தலைவர் உரையின் மூலம் இந்த நாட்டு மக்களுக்கு சொல்லியுள்ள தீர்ப்பு இன்றைக்கு தான் அயோத்தியை பேச வேண்டும் ஒரு பொது தொகுதியில் பட்டியல் சமூகத்தை சார்ந்த பிரசாத் என்ற நாடாளுமன்ற உறுப்பினரை அவ் பிரசாத் என்ற உறுப்பினரை மக்கள் தேர்வு செய்திருக்கிறார்கள் எவ்வளவு அழகான ஒரு ஜனநாயகத்தின் தீர்ப்பு கோவில்களை வாக்குச்சாவடியின் வாசலாக பாஜக பார்க்கிறது கோவில்கள் வாக்குச்சாவடியின் வாசல் அல்ல அது ஆன்மீகத்தின் உரைவிடம் என்பதை உங்களுக்கு அரைந்து சொல்லி இருக்கிறார்கள் அயோத்தி மக்கள் அது மட்டுமல்ல நண்பர்களே நீங்கள் அயோத்தியை அயோத்தியினுடைய ராமர் உங்களை கைவிட்டார் வாரணாசியிலே காசி விஸ்வநாதர் முதல் மூன்று சுற்று உங்களை தவிக்க விட்டு விட்டார் தெய்வத்தின் குழந்தை என்று நீங்கள் சொன்னதை மனிதர்களான எங்களாலேயே தாங்கிக் கொள்ள முடியவில்லை தெய்வங்களால் எப்படி தாங்கிக் கொள்ள முடியும் எனவே தான் நீங்கள் ராமரை கைவிட்டு விட்டு விஸ்வநாதரிடம் போனீர்கள் விஸ்வநாதரை கைவிட்டு விட்டு இன்றைக்கு ஜெகநாதரிடம் போயிருக்கிறீர்கள் விரைவில் உங்களுக்கு நல்ல அருளை பாவிப்பார் இங்கே பேசினார்கள் மீண்டும் செங்கோலோடு எங்களது பிரதமர் மோடி நாடாளுமன்றத்திற்கு அவைக்குள்ளே வந்திருக்கிறார் என்ற அமைச்சர்கள் பெருமையோடு பேசியிருக்கிறார்கள் சிம்மாசனம் இதையெல்லாம் தகர்த்து எரிந்துவிட்டுத்தான் இந்திய ஜனநாயகம் இந்த அவையிலே காதூன்றியது மன்னராட்சி எப்பொழுது ஒளிந்ததோ அப்பொழுதோ அப்பொழுதே செங்கோலின் மகிமையும் ஒளிந்து விட்டது செத்து சிங்கத்தின் தோலை போர்த்தி கொண்டு காட்டுக்கு ராஜா நான் தான் என்று நீங்கள் கதையடித்துக் கொண்டிருக்கிறீர்கள் உங்களுக்கு தெரியுமா இந்த செங்கோலை கையிலே வைத்திருந்த ஒவ்வொரு மன்னனும் தனது அந்த புறத்தில் எத்தனை நூறு பெண்களை அடிமையாக வைத்திருந்தான் என்று இந்த செங்கோலை கொண்டு வந்து இந்த இடத்திலே வைத்ததன் மூலம் இந்த நாட்டு பெண்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் வேதனையாக இருக்கிறது இந்த இடத்திலே நாங்கள் மீண்டும் பதிவு செய்ய விரும்புகிறோம் நாடாளுமன்றத்தினுடைய நாடாளுமன்றத்தின் நுழைவாசலில் வாசலில் தேசத்தந்தை காந்தியின் சிலை இருந்தது நாடாளுமன்றத்தின் முன்புறம் அம்பேத்கரின் சிலை இருந்தது இன்றைக்கு அவைகள் காணவில்லை நாடாளுமன்றத்தின் பின்புற வாசலிலே காந்தியை கொண்டு போய் வைத்திருக்கிறீர்கள் அம்பேத்கரை கொண்டு போய் வைத்திருக்கிறீர்கள் ஆனால் சாணக்கியரையும் சாவர்காரையும் செங்கோலையும் நாடாளுமன்றத்துக்குள்ளே வைத்திருக்கிறீர்கள் ஆளுங்கட்சியை சார்ந்தவர்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொள்வோம் நாங்கள் அரசியல் சாசனத்தை ஏந்தியபடி பதவி பிரமாணத்தை ஏன் தெரியுமா உங்களால் அதை உயர்த்தி மக்கள் எங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள் நீங்கள் எதை அழிக்க நினைக்கிறீர்களோ அதை உயர்த்தி பிடிப்போம் நீங்கள் உயர்த்தி பிடிக்க நினைத்ததை நாங்கள் இந்த அவையிலே இருந்து அகற்றுவோம் என்பதை இன்றைக்கு உங்களிடம் நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம் அதே போல செங்கோலுக்கு இரண்டு பேருமே உண்டு இரண்டு பெருமைகளின் குறியீடு ஒன்று மன்னராட்சியினுடைய குறியீடு உங்களுக்கும் நேர்மைக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது தமிழ்நாட்டு தேர்தலுக்கு எட்டு முறை பிரதமர் வந்தார் தமிழ்நாட்டின் பெருமையை தமிழ் மொழியின் பெருமையை தமிழ் பண்பாட்டின் பெருமையை பேசினார் தேர்தல் முடிந்தது உத்தரப்பிரதேசத்தில் போய் தமிழரை பற்றி நீங்கள் என்ன பேசினீர்கள் பீகாரிலே என்ன பேசினீர்கள் ஒரிசாவில என்ன பேசினீர்கள் உங்களுக்கு அந்த அரசியல் அறமும் நேர்மையும் இருந்திருந்தால் அதை நீங்கள் தமிழ்நாட்டில் பேசியிருக்க வேண்டும் எந்த நேர்மையுமே இல்லாமல் நீங்கள் எந்த ஆட்சியாளரும் இவ்வளவு இழிவாக தமிழ்நாட்டை பேசிய அதே போல சிறுபான்மை மக்களை ஊடுருவற்காரர்கள் என்று அதிக குழந்தைகள் பெற்றுக் என்று வழக்கை அபகரிக்கிறவர்கள் என்று நீங்கள் பேசுகிறீர்கள் தொடர்ந்து இதையெல்லாம் தேர்தல் ஆணையம் பார்த்துக் கொண்டிருந்தது என்பதை நாம் பார்க்கின்றோம் அதே போல இன்றைக்கு தேர்தலுக்கு பிறகு நீட் முகைமைகளை தங்கள் கைகளிலே வைத்திருக்கிறார்களோ என்று மக்கள் பற்றி கல்வி அமைச்சர் ரயில் விபத்தை பற்றி ரயில்வே அமைச்சர் பேச மறுக்கிறார் மணிப்பூர் வன்முறைகளை பற்றி உள்துறை அமைச்சர் பேச மறுக்கிறார் ஆனால் அதற்கு பதிலாக தேர்தலுக்கு பிறகு இந்தியாவின் பல இடங்களில் சிறுபான்மை மக்கள் மீதான தாக்குதல் கட்டவிழ்த்து விடப்படுகிறது அதே போல பல இடங்களிலே எழுத்தாளர் நிறுத்தப்பட வேண்டும் இந்த இந்த தேர்தலின் மூலம் உங்களது சரிவு ஆரம்பமாகிவிட்டது அறுபத்தி மூன்று இடங்களை மக்கள் பறித்தார்கள் என்பது மட்டுமல்ல உங்கள் தோழமை கட்சிகளையே நீங்கள் மதிக்க பழகிவிட்டீர்கள் பனிரெண்டு எம்பிக்கள் கொண்ட என் கட்சியை பிரதமர் எழுந்து நின்று வணக்கம் சொல்கிறார் அது இந்த நாட்டின் தலைப்பு செய்தியாக மாறுகிறது எனவே உங்கள் சரிவு ஆரம்பமா இருக்கிறது ஜனநாயகத்தின் குரல் சோவ நீரியின் குரல் தான் இந்தியாவின் குரல் என்பதை மக்கள் மீண்டும் மீண்டும் நிறுவிப்பார்கள் என்று சொல்லி கொடுக்கிறேன்